Now I am sixty four. என்னுடைய பிஏ எக்கனாமிக்ஸ் நான் முடித்த காலத்திலேருந்து நான் மேடையில் இருக்கேன். குன்றக்குடி அடிகளார் என்னை மேடையில் ஏற்றினார். நிறைய பேர், கிவா ஜெகநாதன், பேராசிரியர் ராதாகிருஷ்ணன், அவ்வை நடராஜன், பல பெரியவர்களோடு இணங்கி மேடைக்கு வருகிற ஒரு வாய்ப்பு. ஃபார்ட்டி ஃபோர் இயர்ஸ் கண்டினியூஸாக நான் ஸ்டேஜில் இருக்கேன். ரைட், எதுக்கு சொல்ல வரேன், நான் மேடையில் இருக்கிறேங்கிறத பெருமையாக சொல்லிக்கிறதுக்காக நான் சொல்ல வரல. வாழ்க்கையில் ஆரம்ப காலம் எல்லாருக்குமே வசதியாக இருக்காது. இப்போ நாங்கள் வசதியாக இருக்கிறோம், ஃப்ளைட்டில் வந்து இறங்குறோம். எங்களுக்கு வசதி கிடையாது. கா பஸ்ஸில் போகணும் சார், பஸ்ஸில் போகணும். நான் ரெண்டு சம்பவம் சொல்கிறேன் உங்களுக்கு, நான் பஸ்ஸில் போன சம்பவத்தை. ஒன்று வந்து ஊட்டிக்கு போகிறேன். ஊட்டியில் எனக்கு பேச்சு அப்போ கோயம்புத்தூர்லேருந்து ஊட்டிக்கு போகணும். நான் ஊட்டிக்கு போகும்போது சார் பஸ்ஸில் ஏறி உக்காந்தேன். என் பக்கத்து சீட்டில் ஒருத்தன் உட்காந்தான். ஏதோ அப்போ டிக்கெட்டு கொடுத்து சில்லறை வரணும். அந்த சில்லறை அவனுக்கு என்ன வர வேண்டியிருக்கும், ஒரு எட்டனாவும் என்னமோ வர வேண்டியிருக்கும், பாக்கி சில்லறை வரணும். உங்களுக்கு வேறு கிரகத்திலேருந்து வந்த கண்டக்டர்னா சில்லறை கொடுப்பாங்க, வேறு கிரகத்திலேருந்து வந்திருந்தால் சில்லறை கொடுப்பாங்க. அவர் நம்ம த தமிழ் தாய் நாட்டிலேயே பிறந்து வளர்ந்ததுனால அவர்கிட்ட சில்லறை இல்லை. அது பெரிய பிரச்சனை, அது சில்லறை இல்லை அவர்கிட்ட. ஆனால் அவர் சில்லறை இல்லைங்கிறத முதல்ல சொல்லலை. அவர் என்ன பண்ணார், காசு வாங்கி உள்ள போட்டார், டிக்கெட்டை கொடுத்தாரு. இவர் எட்டனா பாக்கினாரு, வரட்டும் தரேன்ட்டு போயிட்டார். இவன் சார் என் பக்கத்தில் உட்காந்துருந்தவன் சார், அவரையே பார்க்குறான் சார். அவர் முன்னாடி போனால் முன்னாடி பார்க்குறான், பின்னாடி போனால் பின்னாடி பார்க்குறான். இந்த இந்த டேபிள் ஃபேன் ஒன்று இப்படி போகும் பார்த்தீங்களா, இந்த டேபிள் ஃபேன், இந்த ஃபேன்லாம் அதே மாதிரி சூரியகாந்தி இப்போ சூரியனையே பார்க்கும் சொல்லுவான் பாருங்க, அது மாதிரி பகவானை பக்தன் எப்போதும் பார்த்து கொண்டே, அது மாதிரி அந்த கண்டக்டரையே பார்க்குறான். அப்படியே போறாரு, இப்படியே வராரு, இப்படியே போறான், இப்படியே இப்படியே கொட்டுமை. நான் ஊட்டி பஸ்ஸில் ஏறி உட்காந்தா சைடில் பார்த்தா மரம், மட்டை, செடி, கொடி, குரங்கு, அதில் வந்து பெரிய உயர்ந்த மரங்கள் இருக்கும். அந்த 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 ஹேர்பின் பெண்டில் போகும்போது பார்த்தீங்கன்னா பள்ளத்தாக்கு தெரியும். அதெல்லாம் எவ்வளோ கண்கொள்ளா காட்சி சார். நான் என்ன வருத்தப்படும் தெரியுங்களா, இந்த ஊட்டி மலையினுடைய அழகு முழுவதையும் நான் கண்களால் பருகி கொண்டு போகிறேன். ஒரு எட்டனாவுக்காக அந்த கண்டக்டரை மட்டுமே கண்களால் பருகி கொண்டு அவன் அப்படியே உட்காந்துருக்கான் சார். கடைசி வரைக்கும் வேற எங்கேயுமே பார்க்கல. அவர் நடுவில் இறங்கிடுவாரோன்னு அவனுக்கு பயம், அவர் விட்டுட்டா விட்டுருவார். இவ்வளவு பண்ணவன் சார் அங்கே இறங்கி அங்கேருந்து ஏதோ ஒரு மஞ்ச கொம்பேன்னு ஒரு பஸ்ஸு போகுதுன்னு இறங்கி ஓடிவிட்டான் சார். இங்கே இவ்வளோ நேரம் அவருக்காக தவம் இருந்தவன் இறங்கும் போது ஒரு பஸ்ஸை பார்த்தான் பார்த்தீங்களா, இறங்கி டப்புன்னு அப்படி ஓடிவிட்டான். நான் அப்பதான் நினைச்சேன், அந்த எட்டனா ஊட்டி அழகையே கெட்டுவிட்டு. எவ்வளவு மனிதர்கள் தெரியுமா, ஒரு சின்ன ஒரு விஷயத்துல மனசை கொண்டு போய் வச்சுட்டு அனுபவிக்க வேண்டிய பெரிய விஷயங்களை அனுபவிக்க மாட்டாங்க. ஒரு வீட்டுக்கு என்னை சாப்பிட கூப்பிட்டாங்க. என்கிட்ட ஒரு நல்ல பழக்கம், யார் கூப்பிட்டாலும் வருவேன். வேணா ட்ரை பண்ணுங்க, கூப்பிட்டு பாருங்க.
அப்படி விட்டா போனேன். நான் உட்காந்துருக்கேன், ஒரு ஃபோன் வந்தது. அப்போல்லாம் இந்த ஃபோன் ஹேண்ட் ஃபோன் தான் போய் பேசுவேன். இவர் என்ன கூப்பிட்டார் பார்த்தீங்களா, ஒரு பெரிய பணக்காரர். அவர் போய் அந்த ஃபோன் பேசிட்டு வந்து ஒரு மாதிரி உருன்னு ஆயிட்டார். அஞ்சு லட்ச ரூபா நஷ்டம், அஞ்சு லட்ச ரூபா நஷ்டம், அஞ்சு லட்ச ரூபா நஷ்டம்னார். அஞ்சு லட்சத்துக்கு நான் சாப்பிட மாட்டேன். யாராவது படம் எடுக்கிறேன்னு அவர்கிட்ட வாங்கிட்டு போனால் சாப்பிட்ருவான். அஞ்சு லட்சத்தை ஒரே நாளில் சாப்பிட்ருவான். எனக்கு புரியல, எனக்கு அஞ்சு லட்ச ரூபா நஷ்டம், அஞ்சு லட்ச ரூபா நஷ்டம்ன்றாருன்ட்டு. அப்புறம் மறுபடியும் இன்னொரு ஃபோன் வந்து ஒரு ரேஞ்ச் பண்ணார் பாருங்க. அவங்க வீட்டம்மா அங்கேருந்து வந்து ஜூஸ் கொண்டாந்து வச்சாங்க. என்னம்மா சொல்கிறாரு அஞ்சு லட்ச ரூபா நஷ்டம்? அந்த அம்மா சொல்லிச்சு பாருங்க, அது ஒரு பைத்தியம், ஒரு பைத்தியம். அந்த அம்மா சொன்னால் கரெக்டாக இருக்கும், மற்றவங்க சொன்னால் டவுட் வரும் நமக்கு. அதுக்கு கூடவே இருந்து கவனிச்சிருக்குல்ல, அது ஒரு பைத்தியங்க. என்ன சொல்லுங்க? அவங்க சொன்னாங்க, சார் இவர் ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து எல்லாம் ஒரு வியாபாரம் பண்ணார் சார். இவருக்கு ஒரு கோடி வரணும் சார், அதில் லாபம் ஒரு கோடி வரணும். இவருக்கு கொடுமை பாருங்க, தொண்ணூத்தஞ்சு லட்சம் தான் வந்தது. ஒரு கோடி வரணும், தொண்ணூத்தஞ்சு லட்சம் தான் வந்தது. அன்னையிலேருந்து அஞ்சு லட்சம் நஷ்டம், அஞ்சு லட்சம் நஷ்டம், அஞ்சு லட்சம் நஷ்டம்னு புலம்பியே உயிரை விடுறாரு ஒழிய இவர் என்ன சார் பண்றதுன்னு. ஏன் சார் தொண்ணூத்தஞ்சு லட்சம் வந்தது தெரியல சார், வராத அஞ்சு லட்சம் அந்த பாடுபடுத்துது சார். வராத அஞ்சு லட்சம், அஞ்சு லட்சம் நஷ்டம், அஞ்சு லட்சம். இதான் மனுஷனுடைய வாழ்க்கையில கையில் கிடைத்தவற்றை கொண்டாட தெரியவில்லை, எது கிடைக்கவில்லையோ அதற்காக திண்டாட தெரிகிறதே ஒழிய கிடைத்தவற்றை கொண்டாட தெரியலையே. We are blessed, really we are blessed. எவ்வளவு வகையில் we are blessed தெரியுங்களா? ஒரு ஹியூமன் ரிசோர்சஸ் ட்ரெயினர், மனித வள மேம்பாட்டு நிபுணர், அவர் ஒரு கிளாஸ் எடுத்தார். ஒரு முறை நான் பேசுறேன், இன்னொரு நிபுணர் கிளாஸ் எடுக்கிறார். அது நடந்தது ஒரு சம்பவத்தில். அவர் எப்படி கிளாஸ் எடுக்கிறாருங்கிறதுக்காக நான் கூட நின்று வாட்ச் பண்றேன், இவர் எப்படி இவர் கிளாஸ் எப்படி ஹேண்டில் பண்றார் அப்படின்னு. சார் அவர் என்ன பண்ணாரு பாருங்க, ரெண்டு ஒயிட் ஷீட் கொடுத்தார். எல்லாத்தையும் ரெண்டு ஒயிட் ஷீட் கொடுத்துட்டு இந்த ஒயிட் ஷீட்ல உங்க பிளஸ் எழுதுங்க, உங்க மைனஸ் எழுதுங்க. உங்களுக்கு லைஃப்ல பிளஸ் இருக்கும் மைனஸ் இருக்கும், பிளஸ் எல்லாம் ஒரு ஷீட்ல எழுதுங்க, மைனஸ் எல்லாம் ஒரு ஷீட்ல எழுதுங்க அப்படின்னு ஷீட் கொடுத்தார். நிறைய பேர் வந்து மைனஸ் நிறைய எழுதியிருக்கிறான், பிளஸ் கம்மியாக எழுதியிருக்கிறான், தனக்கு பிளஸ் லைஃப்ல கம்மி அப்படின்னு. அவர் எல்லாத்தையும் இப்படியே படிச்சார். எல்லாம் படிச்சுட்டு அங்க வந்திருந்த ஒருத்தர் ஒண்ணுமே எழுதல, பிளஸ்ஸே எழுதல. அவர் பேப்பரை எம்டியா கொடுத்தார், இப்படி பிளஸ் அப்படியே எம்டியா கொடுத்தார். மைனஸ்ல ஏகப்பட்டது எழுதியிருக்கிறாரு, ஆனா பிளஸ்ல ஒண்ணுமே எழுதல. இது இப்படி இப்படி திரும்பி பார்த்துட்டு, சார் அந்த ட்ரெயினர் பயங்கர போல்டு சார். ஒரு கேள்வி கேட்டார், சார் உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா? அவர் சொன்னார், ஆச்சு. இப்போ உங்க ஒய்ஃப் யாரோட இருக்காங்க? I know, அதாவது எனக்கு அப்படியே கை கால் நடுங்கி போச்சு. இப்போ உங்க ஒய்ஃப் யாரோட இருக்கிறாங்க? அவங்க அறிவு இருக்கா சார்? என்ன கேள்வி சார் நீங்க கேட்குறீங்க? ஒய்ஃப் என்னோட தான் இருக்கிறாங்க. அது உங்களுக்கு ப்ளஸ்ஸாக தெரியலையா?
உங்க மனைவி உங்களுடைய இருபத்தஞ்சு வருஷமா வாழ்ந்து இருக்கிறதுங்கிறது ஒரு பிளஸ்ன்னு உங்களுக்கு தெரியலையா? நம்மளை நம்பி நம்மளை மதிச்சு நம்மளை ஏற்றுக்கொண்டு ஒரு நபர் வாழுகிறார்கள் என்றால் அது எவ்வளவு பெரிய பெருமைன்னு உங்களுக்கு புரியலையா? அதை நீங்க யோசிச்சு பார்க்க மாட்டீங்களா? எழுதுங்க சார். கல்யாணம் இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு, இன்னும் என் மனைவி என் கூட இருக்கிறாங்க, எழுதுங்க சார். அடுத்த வாசி என்ன, உங்க பையன் எந்த ஜெயிலில் இருக்கான்? என்ன விளையாடுறீங்க? அவன் ஏன் ஜெயிலில் இருக்கான்? என் பையன் ஜெயிலில் இல்லாம வீட்டில் இருக்கிறான், அதை விட பிளஸ் இந்த உலகத்துல என்ன வேணும்? எழுதுங்க சார். நீ ஒன்னொன்னு எழுது. அப்படி சொல்ல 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 எனக்கு அப்படியே ஷாக்கா இருக்கு. என்ன தெரியுங்களா, நமக்கு என்னென்ன கிடைத்திருக்கிறது என்பதனுடைய அருமை நமக்கு தெரியல சார். நம்ம எவ்வளவு பிளஸ்ஸிங்ஸ் வச்சிருக்கிறோம், எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டோமோ அப்படிங்கிறது நமக்கு தெரியல. எல்லாமே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு பல விஷயங்கள், ஆனா நமக்கு தெரியல. கொடுக்கப்படாத ஒரு சின்ன பகுதி அதே பார்த்துக்கிட்டே எனக்கு இல்லை, எனக்கு இல்லை, எனக்கு இல்லை, எனக்கு இல்லை, தவறு இல்லையா? ஒரு சின்ன விஷயத்துல மைண்டை லாக் ஆகி அதுலயே கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தா அது எப்படி வாழ்க்கையா இருக்கும்? இன்னொன்று, ஹைலி பிலசாபிக்கலாக நீங்கள் ட்ராவல் பண்ணணும். நான் சொன்ன பார்த்தீங்களா இந்த ஊட்டி, அதில் இன்னொரு அனுபவம் உண்டு. இன்னொரு முறை நான் ஊட்டிக்கு போகிறேன் பாருங்க. அப்போ பஸ்ஸில் அப்படி அவசரமாக போய் பஸ்ஸில் போ ஏற போகிறேன். எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. என்ன அதிர்ச்சின்னு கேட்டால், ஃப்ரண்ட்டு சீட் எல்லாமே புக் ஆகிடுச்சு, எல்லாம் உட்காந்துட்டாங்க. அந்த லாஸ்ட் ரோ ஆறு பேர் உட்கார்றதுக்கு பாருங்கள், அதுதான் காலியாக இருக்கும். நான் பொதுவாக அதை விரும்ப மாட்டேன், ஏன்னா அது தூக்கி தூக்கி போடும். தேவலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் தேவலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் போயிட்டு வர்றது ரொம்ப கஷ்டம். இது எப்படி நான் இதில் உட்காந்து வர்றது நமக்கு பெரிய கஷ்டமாச்சே அப்படின்னு நினச்சிட்டு, சே இது நமக்கு சௌரியப்படாது அப்படின்னு நான் பஸ்ஸை விட்டு இறங்குறேன். நான் இறங்கும் போது முன் ரோலேருந்து ஒருத்தர் பார்த்துட்டார். அவர் என்னை பார்த்து கூப்பிடாரு. சார், நான் இந்த அளவு அப்போ பாப்புலர் கிடையாது. டிவிலலாம் வந்ததுக்கப்புறம் தான் பாப்புலாரிட்டி வரும், அந்த முதல்ல வருமா என்ன, அப்போ கிடையாது. ஆனால் அவருக்கு என்ன தெரியுது, கோயம்புத்தூர்கார். அதனால சார் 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 நீங்கள் வாங்க, நீங்கள் sukisivam தானே, நீங்கள் வாங்க. ஆ உட்காருங்க சார், என் சீட்டில் உட்காருங்க சார், ஃப்ரண்ட்ல நீங்கள் உட்காருங்க. நான் அடுத்த பஸ்ஸில் வரேன், எனக்கு ஒன்றும் பெரிய வேலை இல்லை, அடுத்த பஸ்ஸில் வரேன். அவருக்கு ஒருவேளை அதே பஸ்ஸில் வந்தால் எனக்கு டிக்கெட் வாங்க வேண்டி இருக்குமோன்னு கவலை. ஏன்னா பெருவாரியான பேச்சாளன் ஓசியிலே தான் ட்ராவல் பண்ணுவோம். அந்த டிரைவர் என்ன பண்ணிட்டாரு, நான் அடுத்த பஸ்ஸில் வரேன்னு இறங்கிட்டார் அவர். நான் உட்காந்துட்டேன், ஃப்ரண்ட்டில் உட்காந்து. இந்த பஸ்ஸு புறப்படுது சார். பஸ்ஸு புறப்படும் போது அந்த லாஸ்ட் சீட்டு காலியாக இருக்கான்னு திரும்பி பார்த்தா எனக்கு ஒரு ஷாக். நியூலி மேரிடு கப்புள் ஒன்று வந்து பஸ்ஸில் ஏறுறாங்க, அந்த லாஸ்ட் சீட்டில் வந்து ஏறுறாங்க. நீ நீங்கள் ஒன்று யோசிக்கிறீங்க, நியூலி மேரிடுன்னு உனக்கு ரொம்ப ஜோசியம் தெரியுமா? எனக்கு தெரியும். நீங்கள் எல்லாருமே ஐடென்டிஃபை பண்ணலாம். கொஞ்சம் கூட இடைவெளி விடாமல் இப்படி வந்தாங்கன்னா நியூலி மேரிடுன்னு. பொண்ணு முன்னாடி போய் பையன் பின்னாடி வந்தால் இன்னும் கல்யாணம் ஆகலை, ஃபாலோ பண்ணுறான்னு அர்த்தம். நீ வந்தாவா வர்ணாட்டி போ, சனி நின்று முன்னாடி போனான்னா கல்யாணம் ஆகி நாலஞ்சு வருஷம் ஆச்சுன்னு அர்த்தம். இன்னும் உங்களுக்கு எத்தனை வருஷம்னு தெரியணும் அப்படின்னா எத்தனை அடி இடைவெளியோ அத்தனை வருஷம் அவங்களுக்குள்ள கல்யாணம் ஆகி முடிஞ்சு போச்சு. வேணா நாளைக்கு வேணா இன்ச்சு டேப்போட போய் பஸ் ஸ்டாண்டில் நின்று பாருங்க, இதெல்லாம் கரெக்டாக நீங்கள் கணக்கு பார்க்கலாம். இதில் ஒரு பிஹெச்டியே பண்ணலாம்.
ஆச்சுங்களா? அது நியூலி மேரிடு கப்பிள் ஆச்சுங்களா? அது வந்து ஊட்டி பஸ்ஸில் வந்து ஏறு. நான் நினச்சேன், ஐயோ அது லாஸ்ட் பஸ்ஸு, மேலே மேலே தூக்கி போடும், ஐயோ கஷ்டமாக இருக்குமே, உட்காடுறாங்களேன்னு நினச்சிட்டேன். அந்த ஒவ்வொரு ஹேர்பின் பெண்டு வரும் பார்த்தீங்களா, இந்த ஹேர்பின் பெண்டு ரொம்ப சொல்லக்கூடாது, அவங்க எங்கேயோ போயிட்டாங்க. நீங்கள் யோசிக்கிறீங்க, இதெல்லாம் நீ ஏன் பார்த்த? சே சே நான் என்ன அவ்வளோ மட்டமான ஆளா, உங்களுக்கெல்லாம் சொல்ல வேண்டி இருக்கும்னு நான் பார்த்தேனே ஒழிய, இல்லைன்னா நான் அதெல்லாம் பார்த்துருக்கவே மாட்டேன். நான் ஏன் அதெல்லாம் பார்க்க போகிறேன்? ஆ ஐயோ, அவங்களுக்கு அந்த ஒவ்வொரு ஹேர்பின் பெண்டும் எவ்வளோ சௌரியம் தெரியுங்களா? அவங்க அந்த டிரைவருக்கு கோயில் வச்சு கும்பிடுவாங்க போல் இருக்கு. அது அவங்களுக்கு அவ்வளோ சௌரியமாக இருக்கு ஆச்சுங்களா? நான் போய் இறங்கின உடனே நான் பார்க்குறேன், இதுங்க ரெண்டும் இறங்குறதுக்கு முன்னாடி அந்த லாஸ்ட் சீட்டை தொட்டு அப்படி கும்பிட்டுங்க. எனக்கு அப்படியே பொறி தட்டி ஒரு வினாடி யோசித்தேன். அந்த லாஸ்ட் சீட்டு நரகம் என்று நான் விளக்கினேன், அதான் நரகம்னு நான் விளக்கினேன், அதுதான் சொர்க்கம்னு அவங்க சாதிக்கிறாங்க. நான் அப்பதான் ஒரு முடிவுக்கு வந்தேன், சொர்க்கமும் நரகமும் ஒரு பஸ்ஸின் கடைசி சீட்டில் இல்லை. ஒரு பஸ்ஸின் கடைசி சீட்டில் கடைசி சீட்டு இருப்பதே பெரிய விஷயம் இல்லைங்களா? இல்லை, நம்முடைய அரசு போக்குவரத்து பஸ்ல கடைசி சீட்டு இருக்கிறது பெரிய விஷயம் இல்லையா? இப்ப இப்படி சொல்லட்டுமா, ஒரு சொர்க்கமும் நரகமும் ஒரு பஸ்ஸின் கடைசி சீட்டில் இல்லை. கடைசி சீட்டில் கடைசி சீட் மட்டும்தான் இருக்கிறது. சொர்க்கமும் நரகமும் அவரவர் அபிப்பிராயத்தில் இருக்கிறது. அவங்களுக்கு அது சொர்க்கம், எனக்கு அது நரகம். இந்த ஹைலி பிலசாபிக்கல் டிராவல், அந்த அந்த லெவலுக்கு நீங்க போயிட்டீங்கன்னா அப்புறம் வாழ்க்கையில வருத்தப்படுறதுக்கு என்ன இருக்கு? ஒண்ணுமே கிடையாது சார். இது நம்ம அபிப்பிராயம். நான் உங்களுக்கு மிகப்பெரிய சிக்கல், அதுக்கான ஒரு தீர்வு சொல்லிட்டு போட்டுமா? நம்ம வாழ்க்கையில நாம விரும்பாத எத்தனையோ சம்பவங்கள் நடக்குது, ஏன்னு நீங்க யோசிச்சது உண்டா? அதாவது நாம செஞ்சது, மற்றவங்க செஞ்சது இல்லை, நாமளே இப்படி செஞ்சிருக்க கூடாது அப்படின்னு நீங்க வருத்தப்படுற மாதிரி சம்பவம் நடந்திருக்கா இல்லையா? ஒரு உங்களுக்கு புரியறதுக்காக சொல்றேன். தனுஷ் அண்மையில் ஒரு இன்டர்வியூ பண்ண, அண்மைனா ஒரு ஆறு மாசம் முன்னாடி ஒரு பத்திரிகையில் ஒரு interview, T V T V interview T V இன்டர்வியூவில் அந்த இன்டர்வியூ பண்ணவங்க சங்கடமான கேள்வி கேட்டாங்க. ஏதோ ஏடா கூடமா ஒரு கேள்வி கேட்டாங்க. அவர் எரிச்சல் ஆயிட்டார். மைக்கை கைட்டு தூக்கி அப்படி கீழே போட்டு ஸ்டூபிட் இன்டர்வியூ ஸ்டூபிட் இன்டர்வியூ அப்படின்னு திட்டிட்டு மைக்கு தூக்கி கீழே போட்டு தனுஷ் எழுந்துச்சு போயிட்டார். ஆச்சா, ஒரு மூணு நாள் கழிச்சு மறுபடியும் வேற ஒரு டிவி இன்டர்வியூ, அப்ப அதை கேட்க ஆரம்பிச்சாங்க, அது மாதிரி நடந்ததே அப்படின்னு. அப்ப தனுஷ் ரொம்ப பொலைட்டா ரிப்ளை பண்ணார், நான் அப்படி நடந்திருக்க கூடாது, நான் ஏன் அப்படி நடந்தேன் என்பது எனக்கு இன்னும் புரியவில்லை. அடுத்த வார்த்தை, நான் ஏன் அப்படி நடந்து கொண்டேன் என்று தெரியவில்லை. பொதுவாக நான் எதிர்வினை ஆற்றுகிறவன் இல்லை, ஆனால் அன்று நான் அப்படி நடந்து கொண்டேன். எனக்கு கடந்த ஒரு வாரமாக ஷூட்டிங் காரணமாக ஒழுங்கான தூக்கம் இல்லை. அது கூட ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். நான் என்ன சமாதானம் சொன்னாலும் அது சரியில்லை. நான் அப்படி நடந்தது தவறு, நான் நடந்திருக்க கூடாது. இது அவருடைய கன்ஃபெஷன் பின்னாடி கொடுத்தார். இப்ப இதே மாதிரி சம்பவங்கள் உங்க வாழ்க்கையில் நடந்திருக்கா இல்லையோ? நாம அன்னைக்கு அப்படி நடந்திருக்க வேண்டாம், நாம இந்த வார்த்தையை சொல்லியிருக்க வேண்டாம். ஒய்ஃபோடய சண்டை வருது, நம்ம மன்னிச்சுக்கோங்க, நம்ம எப்படி சண்டை போடுவோம் தெரியுங்களா? எதை சொன்னா வருத்தம் ஜாஸ்தியாகுமோ அதை தேடி தேடி சொல்லுவோம். அதை எதை சொன்னா அவங்களுக்கு அவங்க அப்பாவை குறை சொன்னா பிடிக்காதுன்னா அதையே திருப்பி திருப்பி சொல்லும். உங்க அப்பா உங்க அப்பா அவங்க பேசாதீங்க தயவு செய்து. அதுதான் இவன் பேசுவான். அவனுக்கு யாரை பேசினா பிடிக்காதோ அதுதான் அவங்க பேசுவாங்க. இது ஹியூமன் டெண்டன்சி. ஏன்னா எதை சொன்னா காயமடைவாங்களோ அதை சொல்றது நம்முடைய பழக்கம். தேடி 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 காயமுறுத்துற சொற்களை பயன்படுத்துவோம். அப்புறமா ஃபீல் பண்ணுவோம், தவிர்த்திருக்கலாமோ, இதெல்லாம் பேசியிருக்க வேண்டாம், நாமளே அப்படி பேசியிருக்கக்கூடாது, தப்பு தானே, கொஞ்சம் அசிங்கமாக பேசிட்டோமே, ரொம்ப தவறாக பேசிட்டோமே, எப்படி இது சமாதானம் பண்ணுறது, எவ்வளோ யோசிப்போம் தெரியுங்களா? நான் முன்னே சொல்லியிருக்கேன், சில சமயத்தில் சில ஆண்கள் சண்டையெல்லாம் முடிஞ்சு ரெண்டு மூணு நாள் கழிச்சு ஒரு கன்ஃபெஷன் சொல்லுவாங்க. இந்த அன்னைக்கு நான் ஏதோ கோபத்தில் பேசிட்டேன், அதுவே பின்ன மனசில் வச்சுக்கிட்டு அது ஏதோ கோபத்தில் பேசிட்டேன். பெண்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், அவன் கோபத்தில் சொன்னது தான் உண்மை, இப்போ சொல்கிறது டூப்பு, I am not, இப்போ சொல்கிறது பொய், இது ப்ரிப்பேர்டு டைலாக, அது ஒரிஜினல் வாய்ஸு, இது டப்பிங் வாய்ஸு, அதுதான் original voice. I am not joking, நான் பெரிய சைக்காலஜி சொல்லிட்டு இருக்கிறேன். நீங்கள் இப்போ கோபம் தீர்ந்து பேசுறீங்கல்ல, உங்க கான்சியஸ் மைண்ட்லேருந்து பேசுறீங்க, அது பொய். கோபத்தில் பேசுனீங்கல்ல, சப்கான்சியஸ் மைண்ட்லேருந்து வெளியே வந்தது, that is true. If you want to judge a person, நீங்கள் யாரையாவது எடை போட விரும்பினால் judge him by his reflex action and reaction. Reaction not by action. அதாவது எதிர்வினை ஒன்று பண்ணுவான் பாருங்க, அதை வச்சு தான் ஜட்ஜ் பண்ணணும். அவன் செய்கிற வினையை பொறுத்தல்ல. Don't judge any person by his action. அவருடைய செயலை கொண்டு முடிவு செய்யாதீர்கள், அவருடைய எதிர்வினை, reaction, that is the real personality. இது வந்து பெரிய சைக்காலஜி. உங்களுக்கு ரெண்டு சாப்டர் பிரிவு இருக்கு. அதாவது சப்கான்சியஸ் மைண்டு, கான்சியஸ் மைண்டு. ஒரு கணக்கு சொல்லட்டுமா? கான்சியஸ் மைண்டு ஒரு மடங்கு பலம்னா subconscious mind nine times powerful, ஒன்பது மடங்கு பலம். எப்படி எப்படி நீங்க ஜெயிப்பீங்க இந்த உலகத்திலேயே சார்? நீங்க ஜெயிக்க முடியாத ஒரே எதிரி நீங்கள் மட்டுமே. உங்களுடைய முதல் எதிரி வேற யாருமே கிடையாது, நீங்க தான். மற்ற யாரை வேணா ஜெயிச்சுடலாம் இந்த உலகத்துல, நம்மளால ஜெயிக்க முடியாத ஒரே எதிரி நாம தான்.